எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம kaakaikutom. இன்னைக்கு வந்து அமாவாசைங்க. அதனால வந்து இப்போ குலதெய்வம் கோயிலுக்கு தான் கிளம்பிக்கிட்டே இருக்கிறேன். போய் குலதெய்வம் கோயிலில் போய் சாமி கும்பிட்டுட்டு அப்படியே வந்து சேலம் கிளம்ப போகிறேன். ஏன்னா தம்பிக்கு வந்து நாளைக்கு பர்த்டே. அதுக்கு ஏதாவது சாக்லேட்டு இல்லை கேக்கு ஏதோ ஒன்று கொஞ்சம் வாங்கிட்டு வரலாம் அப்படின்ட்டு தான். ஏன்னா அவன் ஃப்ரெண்ட்ஸை கொஞ்சம் கூப்பிட்டுருக்குறானுங்களா, அதனால் அவங்களுக்காக வேண்டி கொஞ்சம் ஆர்டர் பண்ணிட்டு வரலாம் அப்படின்ட்டு தான். வாங்க முதல்ல போய் சாமி கும்பிட்டுட்டு அதுக்கடுத்த வேலைகளை பார்க்கலாம் நம்ம.
குலதெய்வம் கோயிலில் போய் சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் சேலம் கிளம்பிட்டோங்க. சேலத்தில் வந்து பைபாஸ் ரோட்லேயே இருக்கு இல்லைங்களா வெண்ணங்குடி முனியப்பன் கோவில், அந்த கோவிலுக்கும் போயிருந்தோம். ஏன்னா அமாவாசை அப்படிங்கிறதுனால சரி போயிட்டு அப்படியே சுற்றி போட்டுட்டு போகலாம் அப்படிங்கிறதுக்காக வேண்டி தான் முக்கியமாக போயிருந்தோம். போனாக்கா கோயில் நல்லா கூட்டமாக தாங்க இருந்துச்சு. கோயிலில் எப்போவுமே நாங்கள் முன் சைடு தான் போனதும் சாமி கும்பிடுவோம். ஆனால் இன்றைக்கி கூட்டமாக இருக்குது அப்படிங்கிறதுனால கோயிலை சுற்றி வாங்கன்னு சொல்லிட்டாங்க. அப்போ தான் சுற்றி வரலான்னு சொல்லி போனாக்கா அப்போ தான் பார்த்தேன், இந்த வெண்ணங்கொடி இருக்கு இல்லைங்களா, அந்த கொடி வந்து எப்படி பின்னிருக்குது பாருங்களேன். அவ்வளோ பின்னல் போட்டுருந்துச்சி. அது வேர் வந்து எங்கே ஸ்டார்ட் ஆகுது அப்படிங்கிறதே கொஞ்சம் கூட நமக்கு தெரியல. அந்தளவுக்கு அது பின்னல் போட்டு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அந்த செடியே வந்து அப்படியே பந்தல் மாதிரி சாமிக்கு ஒரு பெரிய கூடாரம் மாதிரியே மேலே அப்படியே பந்தலாக படர்ந்து இருந்துச்சு. அதை பார்க்கும்போது ரொம்ப பிரமிப்பாக தாங்க இருந்துச்சு. உண்மையாலுமே தெய்வத்தோட அனுகிரகம் இல்லைன்னா இந்த மாதிரிலாம் வளர்ந்து இந்த மாதிரி வர்றதுக்கெலாம் ஒரு வாய்ப்பே கிடையாதுங்க. எவ்வளோ வெயில் அடிக்குது, எவ்வளோ மழை பெய்யுது, நிறைய செடி கொடிங்கள்லாம் செத்து போயிடுது. ஆனால் இந்த செடி வந்து எங்கேருந்து உற்பத்தி ஆகிருக்குதுன்னே தெரியல. ஆனால் இந்தளவுக்கு நல்லா பிரம்மாண்டமாக வளர்ந்துருக்குது அப்படின்னா அது கடவுளுடைய சித்தம் தான் அது. நாங்கள் அதை பார்த்துட்டு அப்படியே சுற்றி வந்து சாமியை கும்பிட்டோம். அமாவாசை அன்னைக்கு நம்ம வந்து என்ன ஒரு வேண்டுதலை வச்சாலுமே அது முனியப்பன் கோவிலில் வந்து அது நிறைவேறும்னு சொல்லுவாங்க. அதனால் வேண்டுதலை வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் சுற்றி போடுவாங்க. இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் சுற்றி போடுறதுங்கிறது ரொம்ப சிறப்பு. கண் திருஷ்டி இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா இங்கே சுற்றி போட்டால் எல்லாம் சரியாக போயிடும்னு சொல்லுவாங்க. அதுக்காகவே போய் சுற்றி போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் சேலம் கிளம்பணும் நாங்கள்.
ஆளுக்கு முன்னாடி வேஷ்டியை எடுத்து கையில் பிடிச்சிட்டு நடந்து போகிறாரு. எங்கேனாக்கா ட்ராவல் பேக் வாங்குறதுக்காக போயிட்டு இருக்காரு. நாங்கள் போன கடை வைல்டு கிராஃப்ட்னு சொல்லிட்டு இது ஏதோ ஆஃபரில் இருக்குதுன்னு சொன்னாங்க. சரி போகலான்ட்டு போனோம்.
அந்த பேக்
அது அந்த ப்ரௌன் கூட அழகா இருக்கு பாருங்க. அந்த ப்ரௌன் கூட ஆ ம்.
அந்த மெரூனுங்களா?
கொஞ்சம் வெளியூர் போகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கோம். அதுக்கு தான் பேக் வாங்கலாம்னு சொல்லிட்டு போயிருந்தோம். ஆஃபர்னு சொல்லிட்டு போயிருந்தோம். ஆனால் கடையே காலி ஆயிடுச்சுங்க. அந்தளவுக்கு ட்ராவல் பேக் எல்லாமே எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஸ்கூல் பேக்ஸ் மட்டும்தான் இருந்துச்சு. ட்ராவல் பேக்லேயே வந்து 1-2 பேக் தாங்க இருந்துச்சு. அதுலேயே வந்து ஒரு பேக் மட்டும் நாங்கள் எடுத்துக்கிட்டோம்.
சுத்துது பாருங்க, எல்லா மாதிரியும் சுத்துதுங்க, ஈஸியா சுத்துதுங்க. இல்லையா? 50% ஆஃபர் ஆமாங்க. இந்த மாதிரி பேக்ல ஒன்று எடுத்துக்கலாங்க. விகாஸ் எங்கேயாவது போனா வந்து தூக்கிட்டு போறதுக்கு.
Warranty 3 years warranty வரும் உங்களுக்கு. இன்ட்ரெஸ்ட் வாரண்டி, எந்த ஸ்டேட் எது கட்டுமோ வாரண்டி கவர் உங்களுக்கு.
இதோட பெருசுன்னா?
7% இந்த சைஸ்.
ஏங்க இது எத்தனை நாளைக்கு ட்ரெஸ் வைக்கலாம்?
யார் கேரி பண்ணுறாங்க? யார் கேரி பண்ணுறாங்க?
இப்போ இவருக்கு
இவருனா உங்களுக்கு ஒரு 1 வீக் ட்ராவல் பண்ணலாங்க. அது லேடிஸாக இருந்தால் ஒரு 4 டேஸ் தான் பண்ண முடியும்.
4 டேஸ்.
ஆமாம், 4 டேஸ் தான் முடியும்.
இப்போ நான் கொண்டு போனால் 4 நாள் ட்ரெஸ் வைக்கலாமா? இது ஆ
நாலு ட்ரெஸ் தாராளமாக வைக்கலாங்க. அந்த அளவுக்கு வைக்கலாங்க. 55 லிட்டர்ஸுங்க.
விஐபிலையும் பார்த்தோம், அங்கேயும் அவருக்கு செட் ஆகலை. அடுத்ததாக வந்து அமெரிக்கன் டூரிஸ்டரில் போய் பார்த்தோம். அங்கே தான் வந்து செட் ஆணுச்சு. அங்கே வந்து 2 பேக் எடுக்கலான்னு சொல்லி பார்த்தோம். கடைசியாக பெரிய சைஸாக ஒரு பேக் எடுத்தோம். டோட்டலாக வந்து ஒரு 2 பேக் எடுத்திருக்கோம். ஆனால் இன்னும் ஒரு பேக் எடுக்கணும், பெரிய சைஸாக ஒரு பேக் எடுக்கணும். அது வந்து எடுக்கலை, அது பார்த்துட்டு வந்துட்டோம். இன்னொரு நாளைக்கு போய் எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு. ஆனால் பேக்குங்க குவாலிட்டியாக வந்து சேலத்தில் எங்கேயுமே கிடைக்கலிங்க எங்களுக்கு. கேட்டாக்கா கோயம்புத்தூர் போய் பாருங்கள் எனக்கு கிடைக்கும், இல்லை சென்னையில் பாருங்கள், நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி அங்கே தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி என்ன பண்ணுறது, அவசரத்துக்கு இங்கே தானே வாங்கி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கிடைச்சதை மட்டும் 1-2 மட்டும் வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டோம் நாங்கள். அடுத்ததாக நாங்கள் போனது சரவணா பேக்கரி தாங்க போயிருந்தோம். விகாஸ் தம்பிக்கு கேக்கு வாங்கிட்டு போயிடலாம் அப்படிங்கிறதுக்காக வேண்டி போயிருந்தோம். எனக்கு கேக்கெலாம் வேணாமா, நான் என்ன சின்ன குழந்தையாம்மா அப்படின்னு தான் சொல்லியிருந்தான். இருந்தாலும் நம்ம ஆசைக்கு வந்து கேக் வாங்கிட்டு போகலாம் அப்படின்ட்டு தான் போனோம். பிளாக் ஃபாரஸ்ட் கேக் தாங்க 1 கிலோ வாங்கியிருந்தோம். வேறு எதுவும் எக்ஸ்ட்ராலாம் வாங்கலை. நாங்கள் போய் எங்கள் பாட்டி வீட்டுக்கும் அதுக்கப்புறம் அண்ணா வீட்டுக்கும் போகலாம் அப்படின்ட்டு இருந்தோம். அவனுக்கு ஒவ்வொரு வருஷமும் பர்த்டேனா கூட்டிகிட்டு போவாங்களா, அதனால் அவங்க வீட்டுக்கு போகிறதுனால அவங்களுக்கு எல்லாத்துக்கும் கொஞ்சம் பீஸ் கேக் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பீஸ் கேக் மட்டும் கொஞ்சம் வாங்கினோம். அது 6-6 பீஸாக போட்டு ஒவ்வொரு பாக்ஸ் ஒரு 4 பாக்ஸ் வாங்கியிருந்தோம். அவ்வளோதாங்க வாங்கினோம். ஆனால் கடைக்குள்ளே போனோன்னே எங்கள் வீட்டுக்காரர் சும்மா இருப்பாரா, எல்லாத்தையும் நோட்டம் விட்டார். நான் ஏதாவது வாங்கி சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இருந்தார். முட்டை சாக்லேட்டுன்னு சொல்லிட்டு ஒன்று வச்சுருந்தாங்க. இது முட்டையாட்டம், ட்ராகன் முட்டையாட்டம் இருந்துச்சு. அந்த முட்டைக்குள்ளே ஃபுல்லாகவே சாக்லேட் தாங்க இருந்துச்சு. அது வந்து பார்க்குறதுக்கு வித்தியாசமாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அது ஒன்று வாங்கினோம். இவ்வளோ சுற்றி சுற்றி பார்த்துட்டு ஏதாவது வாங்காமல் வருவாரா? அதனால் வந்து வெஜ் ரோல் வாங்கினார். அதுக்கப்புறம் பன்னீர் ரோல் வாங்கினார். ஏதோ 2-3 ஐட்டம் வாங்கினார். சூடாக இருக்குது, சாப்பிட்லாம் காரில் போகும்போது அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஒரு 2-3 ஐட்டம் வாங்கினார். கடைசியாக எல்லாத்தையும் வாங்கிட்டு பில் போட்டுட்டு வந்துட்டோம். வெளியில் வந்ததுக்கப்புறம் தான் கேக் வந்து அவங்க எழுதி வச்சுருந்தாங்க, நம்ம சொன்ன பிளாக் ஃபாரஸ்ட் கேக்கை. அதையும் வாங்கிட்டு வந்துட்டோம் நாங்கள். அடுத்ததாக டிமார்ட்டுக்கு தாங்க போயிருந்தோம். ஏன்னாக்கா அமுல் சாக்லேட் கேட்டிருந்தான். ஸ்கூலில் இருக்கிற பசங்களுக்கெலாம் அமுல் சாக்லேட் கொடுக்குறோமா, அதனால் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தான். அது வந்து நம்ம டிமார்ட்டில் தாங்க கிடைக்கும், அதுக்காக தான் போயிருந்தோம். ஆனால் நல்லா மழை வேறு பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. அந்த மழையிலே தான் டிமார்ட்டுக்கும் போனோம் நாங்கள். எப்போ டிமார்ட்டுக்கு போனாலும் கூட்டம் தாங்க. என்ன தான் ஜனங்க வாங்குவாங்கன்னே தெரியலைங்க, அவ்வளோ கூட்டம் டிமார்ட்டில். சரி போனவே போனோம், சாக்லேட் மட்டும் எடுத்தால் நல்லா இருக்காது அப்படின்ட்டு நான் கொஞ்சம் மளிகை சாமானத்தையும் எடுத்து பொறுக்கி வச்சுக்கிட்டேன். எங்கள் வீட்டுக்கார் ஃபோன் பேசிகிட்டே இருந்தார். நீ ஃபோன் பேசிகிட்டே இரு மாப்பிள்ள, நான் அசாத கொண்டு வந்து கொண்டு வந்து எல்லாத்தையும் வச்சிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தேவையான பொருட்கள் எல்லாத்தையும் எடுத்து வச்சேன். விகாஸ் தம்பிக்கு லஞ்சு டவல் கொஞ்சம் எல்லாம் கலர் போயிருச்சுங்க. அதனால் கொஞ்சம் லஞ்சு டவல் வாங்கலாம்னு சொல்லிட்டு ஒரு 6 டவல் எடுத்தேன். 6 கலர் இருந்துச்சு, 6 டவல் எடுத்தேன். போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் எடுத்தது, அதனால் எடுத்தேன். இந்த சர்விங் பவுல் ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஆனால் வாங்கலை நான், சும்மா பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். நல்லா ஒரு பக்கம் மட்டும் கைப்பிடி வச்சு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஆனால் கூட்டம் சரியான கூட்டங்க. எந்த டைமுக்கு போனாலும் டிமார்ட்டில் ஒரே கூட்டம் தாங்க. அதனால் நீங்களே பில் போட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டு நான் பாட்டுக்கு காருக்கு போயிட்டேன் நான்.
இன்னைக்கு விகாஸ் தம்பிக்கு பிறந்த நாள், அதனால் விகாஸ் ஹாப்பி பர்த்டே.
ம். Thank you.
அதனால் இதுதான் வந்து விகாஸோடைய பர்த்டே ட்ரெஸ்ஸு. காலையிலேயே கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டார். நம்ம ஐயாவை போய் பார்த்துட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்துட்டார். இன்றைக்கி சாயந்தரமாக தான் மற்ற இடத்துக்கெலாம் போகணும். இன்றைக்கி காலைல டிஃபன் வந்து பொங்கல் பூரி இதுதான் இன்றைக்கி செஞ்சேன். ஏன்னா இப்போ தான் காய்ச்சல் சரியாகி வந்திருக்கு இல்லைங்களா, அதனால தான் ஸ்வீட் எதுவும் செய்யலை. அதனால் ஸ்வீட் வந்து ஐயா வீட்டிலேருந்து இதுதான் கொடுத்து விட்டாங்க. அதனால் இந்த ஸ்வீட்டே போதும் அப்படின்னு விட்டாச்சு. அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா கேக்குங்க கொஞ்சம் வாங்கியிருக்கோம், அவ்வளோதான். போயிட்டு வந்த வேகத்தில் அவசர அவசரமாக அப்பாவும் பையனும் சாப்பிட்றாங்க கட கட கடன்னு. ஏன்னா மணி 9 ஆயிடுச்சுங்க.
இதுக்கு மேலே தான் அவனை கொண்டு போய் ஸ்கூலில் விடணும். அதனால் அவசர அவசரமாக சாப்பிட்ருக்காங்க. ஸ்கூலுக்கு வந்து பசங்களுக்கு கொடுக்கறதுக்கு இந்த அமுல் சாக்லேட் தான் கேட்டிருந்தான். அதனால் ஒரு 2 டப்பா அமுல் சாக்லேட் மட்டும் வாங்கியிருக்கோம். அவ்வளோதான் அவனுடைய பர்த்டே ஸ்பெஷலு. விகாஸ் தம்பிக்கு நான் வாங்கிட்டு வந்த செயினை போட்டு விட்டாச்சு. செயினில் டாலர். இதுதான் நான் வாங்கிட்டு வந்த வேல் போட்ட டாலர். அழகாக இருக்கான்னு சொல்லி சொல்லுங்கள். அதுக்கப்புறம் காப்பு. இந்த பையன் என்னமோ காப்பை கையிலேயே போட மாட்டேங்குதுங்க. இதுதான் காப்பு, அவ்வளோதான். அதுக்கப்புறம் அவங்க சின்ன அக்கா வந்து ஒரு gift கொடுத்து விட்டுருக்கா. அது வந்து நான் சாயந்தரம் காட்டுறேன் உங்களுக்கு. ஓகேவா? சரி, இப்போ கட்ட கட்டன்னு சாப்பிட்டு கிளம்பு. சாயந்தரம் உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வர சொல்லு. ஓகே? சரி.
இன்னைக்கு வந்து விகாஸ் தம்பியோட பர்த்டே இல்லைங்களா? இன்னைக்கு காலையிலேயே ஒன்றும் சிறப்பாக செஞ்சு தரல, லஞ்சுக்கும் நான் எதுவும் சிறப்பாக செஞ்சு தரல. அதனால் நைட்டு வந்து கொஞ்சம் சிறப்பாக ஏதாவது செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதுவும் ஸ்வீட்லாம் எதுவும் செஞ்சு தரலைங்க. ஏன்னா சளி இருக்கிறதுனால, சளி காய்ச்சல் இல்லையா அவனுக்கு, அதனால் அதெல்லாம் எதுவுமே செய்யலை. நைட்டு வந்து டின்னருக்கு வந்து கொஞ்சம் நான்வெஜ் கொஞ்சம் செஞ்சு கொடுத்துடலாம் அப்படின்ட்டு சிக்கன் குழம்பு தான் வச்சுருக்குறோம். கூட வந்து மூக்குக்கடலை குழம்பு கொஞ்சம், சென்னா மசாலா. ஏன்னா சைவக்காரங்களும் இருக்காங்க இல்லைங்களா, அதுக்காக யாரையும் கூப்பிடல. எங்கள் கொழுந்தனார் வீட்டார், எங்கள் தம்பி வீட்டார், இவங்க 2 வீட்டார் மட்டும் தான் கூப்பிட்டுருக்குறேன். அதுக்கப்புறம் அவனோட ஃப்ரெண்ட்ஸுங்க அவ்வளோதான் வராங்க. அவங்களுக்கு வந்து நைட்டு டின்னரே ஏதாவது அரேஞ்ச் பண்ணிடலாம் அப்படின்ட்டு தான் பூரி கொஞ்சம், சென்னா மசாலா கொஞ்சம், அதுக்கப்புறம் சிக்கன் குழம்பு கொஞ்சம், கூட வந்து இட்லிக்கு ஆட்டி வச்சுருக்கேன். இட்லி தோசை இது மாதிரி ஏதாவது செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு இதுதான் நைட்டு டின்னரே செய்ய போகிறேன். இதில் நம்ம சென்னா மசாலா எப்படி நான் செய்கிறேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். எனக்கு வந்து இந்த சென்னா மசாலாவுக்கு கடையில் வாங்கி அந்த பவுட்ரு போட்டுலாம் நான் செய்ய மாட்டேன், அந்த பொடி போட்டு செய்ய மாட்டேன். நம்ம வீட்லேயே வந்து சூப்பராக செஞ்சுருவேன். அது நான் எப்படி செய்கிறேன் அப்படிங்கிறத இன்றைக்கி உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன் நான். ஏன்னா இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா பூரிக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சரிங்களா? வாங்க, அவன் ஸ்கூல்லேருந்து வரத்துக்குள்ளார நம்ம இந்த ஐட்டம்லாம் செஞ்சு வச்சிட்டோமாக்கா அவன் வந்ததும் கேக் வெட்டி அதுக்கப்புறம் எல்லோரும் சாப்பிட்டு நைட் டின்னர் சாப்பிட்றதுக்கு சரியாக இருக்கும். சரிங்களா? வாங்க, முதல்ல சென்னா மசாலாவை செஞ்சிடலாம். அது எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம்.
முதல்ல ஒரு வாணலில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு பட்டை, லவங்கம், ஏலக்காய் போட்டுருங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு ஒரு 5-6 பல் போட்டுக்குங்க. இஞ்சி ஒரு இஞ்சி அளவுக்கு போட்டுக்குங்க. அதையும் நல்லா வதக்கி கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுட்டு ஒரு பெரிய சைஸு வெங்காயம், அதுக்கப்புறம் தக்காளி ரெண்டுமே போட்டு வதக்கணுங்க. முதல்ல வெங்காயத்தை போட்டு வதக்கிக்கலாம். ஏன்னாக்கா நான் கொஞ்சம் அதிகமாக மூக்குக்கல்ல ஊற வச்சுருக்கேன். நீங்கள் எந்த அளவுக்கு ஊற வச்சுருக்கீங்களோ அதுக்கு தகுந்தபடி வெங்காயமும் தக்காளியும் போட்டு வதக்கிக்குங்க. சரிங்களா? அது வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்குங்க. அவ்வளோதான். இது நல்லா இப்போ வதங்கட்டும். இது
தேங்காய் வச்சுருக்குறோம். தேங்காய் நமக்கு தேவைக்கு ஏற்ப போட்டு அரைச்சிக்கலாம். தேங்காய் போடாமலும் நம்ம அரைச்சோமாக்கா கிரேவி ரொம்ப நல்லாவே இருக்கும். நான் கொஞ்சம் அதிகப்படியான ஆட்கள் இருக்காங்கங்கிறதுக்காக தேங்காய் போடுறேன். நீங்கள் தேங்காய் போடாமல் கூட அரைச்சிக்கோங்க. அப்போ தான் இன்னும் கூட நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு.
கொஞ்சமாக தேங்காயும் போட்டு வதக்கிட்டோம். இப்போ இது நல்லா ஆற விட்டுட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம்.
ஒரு பக்கத்தில் மாவும் பிணைஞ்சி வச்சிடலான்னு சொல்லிட்டு நான் வந்து கோதுமை மாவும் எடுத்து போட்டேங்க. பூரி சுடுறதுக்காக வேண்டி மாவும் பிணைஞ்சி வச்சாச்சு. இந்த அகோரா மிஷின் இருக்கிறதுனால டக்குன்னு எனக்கு வேலை முடிஞ்சிருச்சுங்க, மாவு பிணையிற வேலை.
இப்போ நம்ம தாளிப்பு ஆரம்பிச்சிடலாங்க. தேங்காய் நல்லா அரைச்சி எடுத்து வந்துட்டேன். தாளிப்பு ரொம்ப ஈஸி தான். பட்டை லவங்கம் சோம்பு போட்டுக்கலாம். சோம்பு போட்டு ஒரே ஒரு வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தை போட்டு தாளிச்சிடலாம். வெங்காயம் போடணுங்கிற அவசியம் கிடையாது. ஆனால் நாம் கொஞ்சம் வெங்காயம் போட்டால் நல்லா இருக்குமேங்கிறதுனால தான் வெங்காயம் போட்டிருக்கேன். அதனால் வெங்காயம் போடுறதா இருந்தால் போட்டுக்குங்க, இல்லாட்டினா விட்டுருங்க. இதில் வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள், அதுக்கப்புறமேட்டு காரத்துக்கு ஏற்ப மிளகாய் தூள், அது கூடவே கொத்தமல்லி தூள், அவ்வளோதாங்க. இதை மட்டும் போட்டு கிளறி கொடுத்துடலாம். நம்ம தக்காளி போட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னாக்கா நம்ம தக்காளி தான் போட்டு அரைச்சிருக்கிறோம் இல்லைங்களா, அதனால் நம்ம தக்காளி போட வேண்டியது இல்லை. இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை எடுத்து இதில் ஊற்றிடலாம். கொஞ்சம் தண்ணி சேர்த்திக்கலாம். இது நீங்கள் தேங்காய் ஊற்றாமல் செஞ்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அவ்வளோதான். இப்போ நல்லா அது கொதி வரட்டும். வெள்ளை மூக்குக்கல்ல தான் இந்த கொட்டையை வந்து ஒரு 5-6 விசில் விட்டு எடுத்திருக்கேன். அப்போ தான் நல்லா வேகும். இந்த கொட்டையில் இருக்கிற தண்ணியோடு சேர்த்து நம்ம ஊற்றிடணும். அப்போ தான் அது டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் இது கொதி வந்ததுக்கப்புறம் தண்ணியோடு எடுத்து இந்த கொட்டையை ஊற்றிடலாம். இதில் வந்து நம்ம கறி மசாலா இருந்துச்சுன்னா நீங்கள் கறி மசாலா போட்டுருங்க, இல்லாட்டினா கரம் மசாலா போட்டுக்குங்க. எனக்கு வந்து கரம் மசாலா பிடிக்காது, அதனால் நான் கறி மசாலா சேர்த்திக்கிட்டேன் நான். அப்போ தான் கொஞ்சம் டேஸ்ட்டு தூக்கலாக இருக்குங்கிறதுனால. நல்லா கொதி வந்துருச்சு. இதுக்கப்புறம் நம்ம வந்து வேக வச்சுக்கிற சுண்டலை இதில் சேர்த்திடலாம். அந்த தண்ணியோடையும் சேர்த்திக்குங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். ஃபோன் பண்ணிவிட்டு ராவடி பண்ணுறாளுங்களே. நல்லா கொதி வரட்டும். இப்போ தண்ணியோடு இருக்குதுங்களா, இப்போ இது வந்து நல்லா கொதிச்சு வந்துச்சுனாக்கா நமக்கு சென்னா மசாலா கிரேவி ரெடி ஆயிரும். சரிங்களா? இப்போ நல்லா கொதிச்சு வரட்டும். கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவிட வேண்டியதுதாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக பட்டர் சேர்த்திக்குங்க. பட்டர் சேர்த்துனா கொஞ்சம் க்ரீமியாக கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால தான் பட்டர் சேர்த்திருக்கிறேன். பட்டர் இல்லாட்டினா சேர்த்தாம கூட விட்டுருங்க. இந்த மாதிரி ஒரு ட்ரிப்பு நீங்களுமே செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். கோழி குழம்பு நிர்மலாவோட கைவண்ணத்தில் ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக மணக்குது அப்படியே. கோழி குழம்பு தெரு வரைக்கும் மணம் வீசுது அப்படியே. சென்னா மசாலா நான் ஏற்கனவே செஞ்சு வச்சுட்டேன். நான் ஆல்ரெடி இப்போ எல்லாமே ரெடி ஆயிருச்சு. இனி வந்து பர்த்டே பாய் வந்து அதுக்கப்புறமேட்டு கேக் வெட்டினா அவ்வளோதான். மாவும் பிணைஞ்சி எடுத்து வச்சாச்சு. இந்த மிஷின் இருக்கிறதுனால நல்லா சீக்கிரத்தில் ரெடி ஆயிடுச்சுப்பா. நாங்கள் சொன்னோம்ல அந்த நக்கட்ஸு, இது வந்து லெக் பீஸ், இது வந்து விங்ஸு.
இது ரெக்கப்பட்டை. இது ரெண்டுமே வந்து எண்ணெயில் போட்டு பொரிக்கிறது தான். ஏன் நிர்மலா எண்ணெயில் போடுறதா?
எல்லாமே எண்ணெயில போட்டு பொரிக்கிறது தானா? நம்ம தான் தெரியாம தோசை கல்ல போட்டு.
தோசைக்கல்ல போட்டிருக்கோம். ஆனால் எண்ணெயில் போட்டு பொரிக்கிறது தான். இது ரெண்டுமே நல்லா தான் இருக்குது நாங்கள். அதனால் இது ரெண்டுமே பசங்களுக்கு பொரித்து கொடுத்துடலாம். இப்போ எல்லாமே ரெடியாக இருக்குதுங்க. சாமி ரூமுக்கும் விளக்கெல்லாம் ஏற்றியாச்சு. அதுக்கப்புறம் நம்ம கிருஷ்ணருக்கும் வந்து நல்லா தண்ணி ஊற்றி அது மேலே அந்த எசன்ஸை ஊற்றிட்டா அப்படியே வீடே கம கமன்னு மணக்குது. அப்படியே சூப்பராக இருக்குது. அவ்வளோதான். இப்போ கேக்கும் எடுத்து வச்சுட்டேன், விளக்கும் எடுத்து வச்சுட்டேன். நான் எப்போவுமே விளக்கை ஏற்றி அதுக்கப்புறம் தான் வந்து கேக் வெட்டுவோம். அதான் நான் செய்கிற வழக்கம் எப்போவுமே. அதனால் இப்போ எல்லாமே ரெடியாக இருக்குது. இன்னும் விகாஸ் தம்பி தான் நான் வரல. விகாஸ் தம்பி அவன் எங்கள் பாட்டியை பார்க்கறதுக்கு போயிருக்கான். அவன் வந்ததுக்கப்புறம் நமக்கு வந்து கேக் வெட்டுற வேலை தாங்க.
விளக்கேற்றணுமா?
விளக்கேற்றணுமா?
வேற மாதிரி இருந்துச்சு.
மாமா இங்கே வெயிட் பண்ணு.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
மாமா டேய் அந்தாண்ட போய் விளாடுங்கப்பா.
கொஞ்ச நேரம் கேக் வெட்டுற வரைக்கும் பேசாம.
எப்போதுமே அப்பா இருக்காரு. அவரு அங்கே வெளியே டெரஸ்லேயே உட்காந்து சாப்பிடுவார்.
எல்லாத்தையுமே சொல்றீங்க.
டெரஸில் வெளியே
ஆமா கண்ணு பத்தி நல்லா கேக்கு.
போர்ட்டிகோவில் உட்காந்து சாப்பிடுவார். மாடியில் மூணு டெரஸா, மூணாவது டெரஸ்.
அந்த கையில பத்தி அந்த கை பிடிச்சி. நான் இப்பதான் பாட்டு பாடணும், பாட்டு பாடுங்க.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you. Happy long life to you.
வேண்டாம் விட்டுருங்க.
Happy long life to you.
எல்லாம் பாட்டை கொல்றீங்க.
ம்.
உங்க ஹஸ்பண்ட் முட்டை சாப்பிட மாட்டார், உனக்கு கொடுக்கல.
ம்.
இந்த பக்கத்துல விட்டு எல்லாத்துக்கும்
ம்.
இவரு நாங்க வாங்கிக்கிறோம் அப்படியே.
ஆ, இனி எனக்கு அவனுக்கு பெருசாக வெட்டி விட்டணும்.
உனக்கு பேசுவா?
வேண்டாம் வேண்டாம்.
சும்மா கொஞ்சம் வெட்டி விட்டு.
ஏய் என்ன வாங்கிட்டேன்.
அப்படியே இருக்கிறோம்.
ம்.
இரு இரு இரு, கை வைக்கிறாரா?
கை.
ஏய், இது திரள்டா, கேக் இல்ல.
பாய்.
கேக்கெல்லாம் வெட்டி முடிக்கிறதுக்குள்ளாரையே இங்கே வந்து பூரியும் சுட்டாச்சுங்க. கூடவே இட்லியும் ஊற்றியாச்சு. அந்த நக்கட்ஸும் பொரிச்சு வச்சாச்சு.
எல்லாரும் கேக் வெட்டி முடிச்சதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் விளையாண்டானுங்க. அதுக்கப்புறம் விளையாண்டு முடிச்சுட்டு எல்லாரும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாரும் ஒரே இடத்துல உட்காந்து சாப்பிடவும் ரொம்ப சந்தோஷம் ஆயிடுச்சு விகாஸுக்கு. ஏன்னா அவங்க ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து சாப்பிட்றதுனால. எல்லா சாப்பாடு எப்படி இருக்குன்னு சொல்லி எல்லாத்திட்டையுமே கேட்டுட்டு இருந்தேன் நான்.
ஏய், பூரி எப்படி இருக்குது, சிக்கன் எப்படி இருக்குது எல்லாம் சொல்லு. நல்லா இருக்குதா? டேய் தம்பி, எப்படா இருக்குது?
எல்லாமே நல்லா இருக்கு, சூப்பர்.
ஆ?
ஃபைன்.
நிர்மலா ப்ரிப்ரேஷன் ஒன்று, அக்கா ப்ரிப்ரேஷன் ஒன்று.
ரெண்டுமே பட்டை கிளம்பிருச்சு.
ரெண்டு பேர்த்தையுமே நல்லா இல்லைன்னு சொன்னா உனக்கு வாங்கி கட்டிக்கன்னு தெரிஞ்சுக்கிடுச்சு உனக்கு. ஏன்டா?
நல்லா இருக்கு,
அதனால ரெண்டுக்குமே பேலன்ஸ் கொடுக்குறா.
நல்லா இருந்துச்சு. பூரிக்கு தகுந்த மாதிரி
சரி,
இல்லக்கா, இன்னொரு ஐட்டம் கேட்டாங்க.
கறிக்கும்.
ஆ இருக்குது, சாப்பாடு இருக்குது, அந்த ரசம் இல்லை.
சாப்பாடு ரசமும் இருக்குதுன்னு கேட்டாங்க.
ம் சரி, ஓகே. இப்போ பர்த்டே எல்லாம் முடிஞ்சிருச்சு விகாஸ் தம்பிக்கு. அவனுடைய கலெக்ஷன்லாம் இப்போ எவ்வளோன்னு சொல்லி பார்த்துடலாம். ஆசீர்வாதம் வாங்கி வாங்கி வெறும் கலெக்ஷனாக வச்சுருக்குறாங்க. இப்போ விகாஸ் தம்பி கை தான் பெரிய கையாக இருக்குது.
பெரிய வீட்லேயே.
டே அம்மாவை கொஞ்சம் சைடில் பாருடா, எவ்வளோ ஆகுதுன்னு பார்க்கலாம்.
இதில் 1000 வாங்கும் போது அவங்க கிட்ட கேட்டுறது, எவ்வளோ கொடுக்குறீங்கன்னு சொல்லிட்டு கொடுங்க, கணக்கெல்லாம் என்ன முடியாதுன்னு சொல்லுங்க.
ஆ ஏண்டா கொடுக்கும் போதே அது என்ன வர சொல்லி எண்ணி வர கொடுக்க சொல்றியா?
200. 1000.
ஆ. மொத்தம் டோட்டல் வந்து விகாஸ் தம்பியோட கலெக்ஷன் எவ்வளோனாக்கா 11,000. 11,000 விகாஸுக்கு பர்த்டே கலெக்ஷன் வந்திருக்குது. ஹாப்பி.
பர்த்டே பர்த்டே இப்போ டெய்லி வந்தால் ஜாலியாக இருக்கும்.
விகாஸ்க்கு வந்து அக்கௌண்ட் வந்து ஆரம்பித்து கொடுத்துருக்குறோம். இந்த வருஷம்தான் புதுசாக பேங்க் அக்கௌண்ட் ஆரம்பிச்சிருக்கிறோம். அதில் வந்து இந்த புதுசாக இப்போ பர்த்டேக்கு வந்த அமௌண்ட்டை வந்து இந்த வருஷத்துலேருந்து அவனுக்கு வந்து பேங்க்கில் போடலாம் அப்படின்ட்டு இருக்கோம். அவன் இந்த வருஷத்துலேருந்து சேர்த்தி வச்சானாக்கா ஒரு 2-3 வருஷம் கழித்து அவன் என்ன காலேஜ் போகும்போது என்ன வாங்கணும்னு நினைக்கிறானோ வாங்கிக்கிட்டோம் அப்படிங்கிறதுக்காக வேண்டி.
காலேஜ்
அப்படி தானே?
என்ன வாங்குவான்னு நினைக்கிறீங்க சொல்லுங்க?
பைக் வாங்குவேன்னு நினைக்கிறேன்.
தப்பு தப்பு.
ஃபோன் வாங்குவியா? இது ரெண்டை தான் ஆம்பளை பசங்க வாங்குவீங்க, வேறு என்னத்தை வாங்க போகிறீங்க?
எல்லாரும் நினைக்கிற மாதிரி நான் இல்லை, நான் வித்தியாசமானவன்.
வேற என்ன? சரி, நீ என்ன அப்புறம் வாங்குவேன்னு நினைக்கிற? ஆ,
நான் ஷேர் மார்க்கெட்டில் ஷேர் வாங்குவேன்.
ஷேர் மார்க்கெட்டில் ஷேர் வாங்குவியா?
அதை இன்னும் டெவலப் பண்ணி கொஞ்சம் இன்னும் அதிகப்படுத்தி, அப்போ இன்னும் டெவலப் பண்ணி அதுலேருந்து கொஞ்சம் இன்னும் எடுத்து அதில் தேவைப்படுறத வாங்கிடுவேன்.
ஆ ஆ டேய், என்னடா சொல்கிற?
மூளை யூஸ் பண்ண sumathi.
என்னால் நம்பவே முடியலையே, நீயாடா இது?
ஆமாம், தண்டத்துக்கு செலவு பண்ணுவான் பைக்குக்கெல்லாம்.
ஆ
அதான் நீங்களே பைக் வாங்கி கொடுத்துருவீங்களே எப்படி இருந்தாலும்.
டேய், விவரம்டா நீயே.
ஏற்கனவே அதுவும் எனக்கு பைக்கு கூட இப்போதைக்கு வேண்டாம். ஏற்கனவே ஒரு பைக் இருக்குது.
இருக்குது.
அந்த வண்டி சர்வீஸ் பண்ணி நான் ஓட்டினா கூட 12 வருஷத்துக்கு ஓட்டுவேன், பிரச்சனை இல்லை.
ஆ
காரு பிரச்சனை இல்லை. 2 காரும் உங்கள் ஹஸ்பண்ட் வாங்கி வச்சிருக்காரு. எப்படி ஓட்டினாலும் எதுவும் சொல்ல மாட்டார், சொல்லவும் முடியாது.
டேய், நீ நல்லா பொழைச்சிக்கோடா. டே சூப்பர்டா.
எதுலேயோ ஒரு லேண்டில் போட்டால் கூட அது ஏதோ பின்னாடி யூஸ் ஆகும்.
ம் சரி, ஓகேங்க. எப்படியாப்பட்ட பையன் பார்த்தீங்களாங்க? சூப்பர்.
வண்டிலாம் வாங்கி என்ன பண்ண போகிறேன் நான்? ஃபோன் வாங்கி என்ன பண்ணுறேன்? இருக்கிற ஃபோனை எடுத்துகிட்டு போக வேண்டியது தான்.
சூப்பர். அவ்வளோதாங்க, இன்னைக்கு வீடியோ இதோட முடிஞ்சிருச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா
like பண்ணுங்கள், மறக்காமல் எங்கள் kaakaikutom subscribe பண்ணிடுங்க. விகாஸ் தான் நம்பர் 1ல இதுலேயும் நிற்கிறோம்.
ஹைட்லேயே விகாஸ் தான் நம்பர் 1.
இனி அடுத்த ஒரு புது வீடியோல சந்திக்கலாம்.
பாய்.
பாய்.
kaakaikutom art and கிராஃப்ட்ல நீங்கள் ஜாயின் பண்ண வச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்க இந்த நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்க. இதில் 5லேருந்து 15 வயசு குழந்தைங்க வரைக்கும் ஜாயின் பண்ணிக்கலாம். 1 on 1 கிளாஸஸும் அவைலபிளாக இருக்குது. அதர் கண்ட்ரி ஸ்டூடெண்ட்ஸுக்கு கூட அவைலபிளாக இருக்குது. ஸோ இதில் நீங்கள் பண்ண வேண்டியது என்னன்னா, வாட்ஸ்அப்பில் உங்கள் குழந்தைங்களோட நேமும் ஏஜும் எங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நாங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்ணுவோம். Thank you.